அசரீத வாக்கு. அசரீத வாக்குன்னா என்னங்க? அருள் வாக்கு அப்படின்னா சாமி வாய் திறந்து பேசி சொல்ற அருள் வாக்கு, நேருக்கு நேரா என்னைய பார்த்து நான் வைக்கிற குறைகளை வச்சு, நான் வைக்கிற கேள்வியை வச்சு நேரிலையோ இல்லை காதுலையோ கேட்டு சொல்ற வாக்கு அருள் வாக்கு. அசரீத வாக்கு, அசரீரி வாக்குன்னு சொல்லுவாங்க, அசரீத வாக்குன்னு சொல்லுவாங்க. அசரீரி வாக்கு அப்படின்னா ஒரு தெய்வம் நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல நினைக்குது, ஆனா அது ஏதோ ஒரு திசையிலிருந்து தெய்வம் அதை நம்ம கிட்ட சொல்லுது. உதாரணமா இப்ப நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கோம், ஒரு பிரச்சனையை பத்தி முடிவு எடுக்க முடியல, தீர்வு கிடைக்க மாட்டுது. உங்களுக்கும் எனக்கும் தெய்வ பக்தி இருக்கு, அதுல இருந்து என்னை காத்து நிக்கணும்னு என் தெய்வம் முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா, நான் கேட்கிற கேள்வி, நான் எதிர்பார்க்கிற தீர்வு என்னுடைய கேள்விக்கு விட ஏதாவது ஒரு திசையிலிருந்து அந்த வாக்கு மட்டும் நம்ம காது கேட்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நானும் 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 நீங்களும் பேசிட்டு இருக்கோம், இந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு திசையில ஏ நடக்கும் நீ போ அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு நம்மகிட்ட கேட்கும். அதுதான் அசரீத வாக்கு. அதாவது அசரீத வாக்கு யாருக்கு கிடைக்கும், எங்க கிடைக்கும் அப்படின்னா, குலதெய்வத்தோட பார்வை உள்ளவங்க. குலசாமி எல்லா நேரமும் நமக்கு நம்மளை அருள் வாக்கு சொல்லி நமக்கு நம்மளை நல்வழிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. இது போன்ற அசரீர வாக்குகளும் சரி, ஒரு சில சவண தடைகளும் சரி, நல்ல சவணங்களை கொடுத்து நமக்கு அப்பப்போ நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கோம். சவணங்கள் கொடுக்கறத கூட அசரீர வாக்கு தான். எப்படி சொல்றது, வீட்டில் பள்ளி சத்தம் விடுறோம் பார்த்தீங்களா, அந்த பள்ளி சத்தம் விடுவது கூட ஒரு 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 வகையில் அசரீத வாக்கு தான். அதே சமயம் மணி ஓசை கேட்கும், இப்பா நல்ல சவணம் அப்பா, நல்ல உத்தரவு கிடைச்சிருச்சு, நல்ல கலகலன்னு மணி அடிச்சிருச்சு அப்படின்னு அது போன்ற ஓசைகள்லையும் அசரீத ஓசை, அசரீத ஓசையை வாக்கா கொடுக்கும், அதாவது உத்தரவா கொடுக்கும். அதனால இந்த அசரீத வாக்குங்கிறது நாம பெரும்பாலும் நாம் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு சில நேரம் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், நமக்கு வாக்கு கொடுக்கும், ஆனா நமக்கு தெரியாது, யாரோ எங்கேயோ பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி நம்ம அந்த ஒரு முடிவை எடுத்துருவோம். அப்படி எடுக்கக்கூடாது. அந்த அசரீத வாக்கு அந்த இடத்துல விழுந்துச்சு அப்படின்னா நாம நினைக்கிறது சத்தியமாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நடக்கும். சரிங்க, அசரீத வாக்கு எங்கெல்லாம் கேட்கும், எங்கெல்லாம் நடக்கும்? வீட்டிலையும் கேட்கும், வீட்டிலையும் நடக்கும், குலதெய்வ கோவில்லையும் நடக்கும். நாம ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு, வேற எல்லைகளுக்கு அல்ல வேற பகுதிகளுக்கு நாம போற எல்லா இடங்கள்லையும் கேட்கும். நம்ம சாமியோட குலதெய்வத்தோட பார்வை நமக்கு இருந்துச்சுன்னா. அதாவதுங்க, அசரீத வாக்குங்கிறது அன்றைய காலங்கள்ல தெய்வம் நாம எடுக்க முடியாத முடிவை தெய்வமா நின்று எடுத்து கொடுக்குதுங்கிறதுக்கு தான் உத்தரவு. ஏப்பா நீ போ, உன் சாமிகிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு வா, உன் சாமி உத்தரவு கொடுக்க மாட்டுது. என்ன பண்ணுவாங்க, வேகமாக போவாங்க, போய் பூ பூ கட்டி போட்டு பார்ப்பாங்க. ஒரு சிவப்பு பூ, வெள்ளை பூ, மஞ்சள் பூ, அப்படி இல்லைன்னா குங்குமம், விபூதி, அது மாதிரி இது போன்று ஒரு பேப்பரில் கட்டி அதுலேருந்து ஒன்று ஒரு குழந்தைய எடுக்க சொல்லி அது மாதிரி உத்தரவு கேட்பாங்க. அதே போன்று உத்தரவு இந்த அசரீத வாக்கு. நல்லா கண்ணை மூடி உங்கள் பூஜை அறையில் போய் உங்கள் கவலைகளை சொல்லி என் கவலைகள்லாம் தீராதா அப்படின்னு அந்த இடத்துல நீங்கள் அந்த தெய்வத்திட்ட உங்கள் கோரிக்கையில் முன் வைக்கும்போது மேலேருந்து ஒரு பூ விழுகும். அது கூட அசரீத உத்தரவு தான் எடுத்துக்கணும். அசரீத வாக்கு இருக்கு, அசரீத ஓசை இருக்கு, அசரீத உத்தரவு இருக்கு. அதனால இது பல வகைகள்ல பல முகங்கள்ல நம்மளை சுத்தி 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 நம்மளை காத்து நிற்கும். அதை நாம புரிஞ்சுக்கிறணும். இப்ப அதை புரிஞ்சுக்கலன்னா என்ன நடக்கும் என்ன நடக்கும் தெரியுங்களா? நாம நமக்கு ஒரு சரியான பாதையை நோக்கி போக மாட்டோம், நமக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காது. குலதெய்வத்தை அதிகமா நேசிக்கிறவங்க, குலசாமியோட பார்வை அதிகமா யாருக்கிட்ட இருக்கோ அவங்க எல்லாத்துட்டையும் சாமி இது போன்ற அசரீத வாக்குகளாலும் ஓசைகளாலும் உத்தரவுகளாலும் பேசிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும். அவங்கள நல்வழி படுத்துற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு காரியம் அங்கே போனால் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நான் இருந்தாலும் நான் போயே ஆகணும், நான் நான் போகிறேன், எனக்கு அங்கே சகுன தடை வருது, அந்த தடையை மீறியும் போகிறேன், இன்னொரு தடை வருது, அதை மீறியும் போகிறேன், இன்னொரு தடை வருது, அதையும் மீறி போகிறேன். உங்களை உங்களை தெய்வம் அது வேணா, நீ போகாத, அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு அசரீத வாக்கு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அசரீத தடைகளாக கூட எடுத்துக்கலாம். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒருத்தர் இதே மாதிரி தான் போறாரு. முதல்ல போகும்போது ஒரு குழந்தை அழுகுது, அவர் கண்டுக்கல, குழந்தை அழுகுறது சாதாரணம்னு போறாரு. அடுத்து போகும்போது காலு எடறி விழுகுது. சரி, நம்ம தெரியாம போயிட்டோம்னா அதையும் கடந்து போறாரு. அடுத்து போகும்போது ஒரு பூனை குறுக்க போகுது. அப்பையும் அதையும் சரி பூனை குறுக்க போகுது, நம்ம ஒரு பத்து நிமிஷம் நின்று போவோம்னு நின்று போறாரு. அதுக்கு அப்புறமும் போறாரு. பேருந்துல ஏறும்போது அந்த படி சறுக்கி கீழே பேருந்துல ஏற முடியாம தடுமாறி கீழே விழுகிறார். அப்ப அவரால் போகவே முடியல. அது போன்ற தடைகளை குலதெய்வத்தோட பார்வை இருக்கிற எல்லா மக்களுக்கும் தொடர்ந்து கொடுத்து அவங்கள காத்து நிற்கும். யாரு? நம்ம குலசாமி. அசரீத வாக்குங்கிறது, இப்ப நான் இருக்கேன், என் என் மேல ஒரு சாமி வருது, இல்லை உங்க மேல ஒரு சாமி வருது, நீங்க உங்க சாமியை நீங்க மனசார நீங்க என்னை வருந்தி அழைக்கிறீங்க, சாமி வருமா வராதான்னு உங்களுக்கே தெரியல. அப்போ உங்க மேல சாமி வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே ஒரு சில அசரீத வாக்கு கொடுக்கும். சாமி வர்றதா இருந்தாலும் கொடுக்கும், உன் மேல சாமி இன்னைக்கு வராது, கோமா நிக்குது, சாமி மலை ஏறிடுச்சுங்கிறதுக்கும் அசரீத வாக்கு கொடுக்கும்.
அதெல்லாம் சாமியாடிகளுக்கு தெரியுங்க, சாமியாடிகளுக்கு தெரியும். நிறைய இருக்குங்க, நிறைய. அதாவது நம்மளை சுத்தி சுத்தி நமக்கு ஏதாவது தெய்வத்தை யாரு முழுமையா நம்புறாங்களோ, தெய்வ சக்தி நம்மளை அணு தினமும் அணு நொடியும் காத்து கொடுக்குதுன்னு நம்புறவங்க எல்லாத்துக்கும் இந்த இது போன்ற அசரீத வழியிலான வாக்குகள், ஓசைகள், தடங்கல்கள், சவணங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே வரும். அதை புரிஞ்சு கொண்டு நடக்கிறவங்க தான் தெய்வத்தோட வலிமை, அதாவது தெய்வத்தோட வலிமையை புரிந்து தெய்வம் காட்டுற வழியில போற மக்க அவங்களுக்கு கஷ்டமே வராது. அதனால சொல்றேன் அன்பர்கள் சொல்றேன், இதுல ஒரு ஒரு அம்மா வர வச்சு ஒரு கேள்வி வச்சிருந்தாங்க, எனக்கு இது மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா பொழுதனைக்கு அசரீத வாக்கு கேட்காதுங்கம்மா. பொழுதனைக்கும் கேட்கறது அது அசரீத வாக்கு அல்ல. ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு வரம் கிடைச்ச மாதிரி, ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு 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 எப்படி சொல்றது அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு சந்தோஷமான நிகழ்வு எப்பயாவது ஒரு தடவை நடக்கும் பாத்தீங்களா, அது போலதான் அந்த அசரீத வாக்கு நடக்கும். ஒரு வாரத்துல ரெண்டு தடவை, மூணு தடவை, இல்லை நாலு தடவை, அது போன்றுதான் நமக்கு ஏதோ வரம் கிடைச்ச மாதிரி தான் அந்த அசரீத வாக்குமே கிடைக்கும். அதுவுமே வந்து தொடர்ந்து நமக்கு அது கிடைச்சிக்கிட்டே இருக்காது. சரி, இந்த அசரீத வாக்கு கிடைக்கல, அசரீத வாக்கு கிடைக்க என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வத்தோட பார்வை. குலதெய்வத்தோட பார்வை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். குலதெய்வத்தோட பார்வை இல்லாட்டினா தான் அந்த அசரீத வாக்குகள்லாம் கிடைக்காது. நம்மளை சரியான நல்ல வழியில பாதையை நமக்கு கொண்டு செலுத்துறதுக்கு தெய்வ சக்திகள் நம்ம கிட்ட பேசாது. அப்ப குலசாமியோட பார்வை வரணும்னு என்ன பண்ணணும்? தெய்வத்தை நாம அதிகமா வணங்கணும், தெய்வத்தை நினைக்கணும், தெய்வத்துக்கு தேவை என்னையோ அது நம்மளால நிறைஞ்ச நம்மளால முடிஞ்சதை செய்யணும். அப்படியே இல்லையா நிறைஞ்ச உள்ளத்தோட யாருக்கும் எந்த ஒரு கேடு எதுவும் பாதகம் விளைவிக்காம கள்ளம் கவனமோட தெய்வத்தை வணங்கி வந்தாலே போதுங்க, தெய்வம் உங்க வாசப்படியில நின்று உங்களை நிழல் போல காத்து நிற்குங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச அசரீத அசரீர வாக்குகளை பத்தி இன்னைக்கு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.